ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கு இந்த வீடியோவில் போர்வெல் மானியம் ஐம்பதாயிரம் ரூபாய் வரை வழங்குறாங்க. அது எப்படி வாங்குறது, அதை பற்றின ஃபுல் டீட்டெயிலாக இந்த வீடியோவில் பார்க்கலாம். அதை பற்றி ஃபுல்லாக தெரிஞ்சுக்க இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நீங்கள் இன்னும் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணிங்கன்னா நம்ம சேனலில் எந்த வீடியோ போட்டாலும் உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷன் வரும். வறட்சியான காலங்களில் பார்த்திங்கன்னா நீர் ஆதாரங்களை பெற போர்வெல் போட்டிருக்கோம். இந்த போர்வெல் போடுறதுக்கு மானியம் முன்னாடியெல்லாம் பார்த்திங்கன்னா இருபத்தஞ்சாயிரம் ரூபா வரைக்கும் கொடுத்துட்டு இருந்தாங்க. அதை இப்போ ஐம்பதாயிரமாக எக்ஸ்டெண்ட் பண்ணியிருக்காங்க. இந்த போர்வெல் போடுறதுக்கான மானியத் தொகையானது ஐம்பது சதவீதம் செலவு அல்லது ஐம்பதாயிரம் ரூபாய் வரை வழங்கப்படும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதுக்கு முக்கியமான ஒரு கண்டிஷன் என் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சுரண்டப்பட்ட நிலத்தடி நீர் மண்டலங்களில் நிறுவப்படவில்லை அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதாவது ரொம்ப ட்ரையான ஏரியாவில் நீர் சுரண்டப்படலை அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஆதார் ஒரு சர்டிஃபிகேட் வேணும்னு சொல்லியிருக்காங்க. இதுக்கு என்னென்ன டாக்குமெண்ட்ஸ் வேணும் உங்களுக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஆதார் அட்டையோட ஜெராக்ஸு, உங்களோட ரேஷன் கார்டோட ஜெராக்ஸ், ப்ளஸ் வந்து நீங்கள் சிறு குறு விவசாயி இருந்தால் அதுக்கான சர்டிஃபிகேட், ப்ளஸ் வந்து ஜாதி சான்றிதழ், பாஸ்போர்ட் சைஸ் ஃபோட்டோ ரெண்டு, உங்களோட லேண்ட் டாக்குமெண்ட்ஸ் அதாவது பட்டா சிட்டா அடங்கல் இதோட ஜெராக்ஸ் எல்லாம் இருந்தால் போதும். இந்த போர்வெல் போடுறதுக்கு மானியத்தை எப்படி அப்ளை பண்ணுறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்களோட ஏரியாவுக்கு உட்பட்ட வேளாண் விரிவாக்கம் மையம் அல்லது வேளாண் அலுவலக அலுவலகங்களில் போய் தொடர்பு கொண்டு அங்கே கேட்டிங்கன்னா அதுக்கான ஃபார்ம்ஸ் எல்லாம் கொடுப்பாங்க. அதை ஃபில் பண்ணிவிட்டு அதுக்கு தேவையான மேலே சொன்ன டாக்குமெண்ட்ஸ் எல்லாத்தையுமே அட்டாச் பண்ணி கொடுத்தீங்கன்னா உங்களோட டாக்குமெண்ட்ஸ் எல்லாமே சரியாக இருக்கா அப்படின்னு வெரிஃபை பண்ணுவாங்க. வெரிஃபை பண்ணிவிட்டு எல்லாம் சரியாக இருக்கிற பட்சத்தில் இந்த மானியத்தை உங்களுக்கு அனுப்புவாங்க. ஸோ இதுக்கான ஒரே ஒரு கண்டிஷன் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சுரண்டப்பட்ட நிலத்தடி நீர் மண்டலங்கள்னு சொல்லிட்டு ஒரு மண்டலங்கள் பிரிச்சிருக்காங்க. அதில் உங்களோட ஏரியா வருதா அப்படிங்கிறத மட்டும் செக் பண்ணிக்கோங்க. அப்படி வரலைன்னா நீங்கள் இதுக்கு எலிஜிபிள் டு அப்ளை. ஸோ இன்றைக்கு இந்த வீடியோவில் போர்வெல் மானியம் ஐம்பதாயிரம் ரூபாய் பெறுவது எப்படி அப்படிங்கிறத பற்றி பார்த்தோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், டவுட்ஸ் இருந்தால் கமெண்ட்டில் லீவ் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.